ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திருபங்கார அடிகளார் அவர்கள் திருவடிகளே சரணம். மந்திரங்களை பொருள் உணர்ந்து படிப்பது என்பது அதன் பலன்களை பன்மடங்காக உயர்த்தும் என்பது கருத்து. அதன் வரிசையில நம்ம வந்து 1008 Pottri Malargalai பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். 13வது மந்திரம் ஓம் மணிப்புனை முடியினை தரித்தாய் போற்றிவோம். இங்கே இதுல வந்து முன்பு உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் முப்பதம் மணிப்புனி முடியினை தரித்தாய் போற்றிவோம். இதுல வந்து மணிப்புனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மணி புடைந்த முடியினை முடி வந்து நம்ம வந்து சேகத்தை பற்றி நம்ம பார்த்தோம் முன்னாடி மந்திரத்துல வந்து அன்னையினுடைய கூந்தல் எவ்வளவு அழகாக இருக்கிறது, அந்த கூந்தல் எவ்வளவு வாசனை மிகுந்ததாக இருப்பதாக நம்ம வந்து சொன்னோம். அதனால வந்து அந்த கூந்தல்ல வந்து முடி, அந்த கூந்தல் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து மணிப்புனை முடி அப்படின்னா வந்து மணிகள் தரித்த கூந்தலாக இருக்கிறது அப்படின்னு புலவர் அங்கு குறிப்பிடுகிறார். இதுல லலிதா சஹஸ்ரநாமத்துல இதே வரிகள் வருகிறது. குருவிந்த மணிஸ்ரேணி கனகோட்டீர மண்டிதா அப்படின்னா மணிப்புனை அப்படின்னு சொல்றாங்க. என்ன மணி? குருவிந்தக்கல். அது ஒரு மணி. இது வந்து சிவப்பு கலர்ல இருப்பதாக வந்து லலிதா சஹஸ்ரநாமம் கூறுகிறது. இந்த குருவிந்த மணி அந்த அந்த கூந்தல வந்து இருப்பதாக வந்து இந்த மந்திரம் கூறுகிறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது முடியினை தரித்தாய் போற்றி. மணி எப்படி முடியில இருக்கும், எப்படி வந்து அதை வைப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது பொதுவாக ஆண் தெய்வங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து கிரீடம் இருக்கும். பெருசா வந்து அவர்களுடைய முடி தெரிந்த மாதிரி நீங்க எந்த உருவத்தையும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இங்கேயும் அருள்திரு அம்மா அவர்கள் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஜட முடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த முடி வந்து மறைக்க கூடாது, அதுதான் வந்து மரபு. அந்த முடியை மறைக்காம இந்த குருவிந்த கல்லை வந்து பதித்த ஒரு ஆபரணம், அதற்கு பேர் கோட்டீரம் அப்படின்னு பேரு. இந்த கோட்டீரம் தான் வந்து இங்க மணிமுடியை வந்து இந்த இந்த அன்னை ஆதிபராசத்தினுடைய தலைமுடியை அலங்கரிப்பதாக வந்து புலவர் கூறுகிறார். அதற்கான மேற்கோளும் லலிதா சஹஸ்ரநாமத்தில் குறிப்பிடப்படுகிறது. இந்த ஏன் வந்து தலைமுடியை மறைக்க கூடாது, இதை வந்து இது வந்து ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது பொதுவாக வந்து நம்ம தலைமுடியை வந்து எப்பொழுதுமே வந்து இப்ப அன்னை அருளிய வேள்வி முறைகளெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த தலைமுடியை வந்து வந்து எப்பொழுதுமே கட்டி இருக்க வேண்டும். தலைமுடியை வளர்ப்பது முக்கியம் இல்லை, கட்டி இருப்பது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிவியல் ரீதியாக ஒரு விளக்கத்தை நம்ம பார்ப்போம். தலைமுடியை நம்ம வந்து வளர்த்து கட்டும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பின்மண்டை வந்து இழுக்குது. ஏன்னா அந்த பாரம் வந்து நம்ம இழுக்கும் பொழுது நம்ம பிட்டியூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான இரண்டு சுரப்பிகள் வந்து நம்ம தலையில் இருக்குது. அந்த தலையில இருக்கக்கூடிய பாரத்தினால பின்மண்டையிலையோ நம்ம வந்து மேல வந்து இந்த மாலை பொழுதுல வந்து அம்மா அவர்கள் அருளியபடி வந்து இந்த நாரதர் கொண்டை போடும்போதும் அந்த பாரங்களை நம்ம அந்த தலைக்கு சேர்க்கும் பொழுது அந்த ரெண்டு சுரப்பிகளும் வந்து தூண்டப்படுவதாக வந்து அறிவியல் சொல்லுகிறது. அதனால வந்து கூந்தலை கட்டி வைக்க வேண்டும் அப்படிதுதான் வந்து இதுதான் வந்து அன்னை நமக்கு உணர்த்துகிறார். அன்னை ஆதிபராசக்தி வந்து வந்து ஒரு வகையில நமக்கு எல்லாமே அருளினாலும் உலகத்திற்கே தாயாக இருந்தாலும் மிகப்பெரிய ஆசிரியராக நமக்கு விளங்குகிறார். எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கத்துக் கொடுக்கிறார். அதே போலதான் அருள் அம்மா அவர்களும் இதை செய் அதை செய்யு சொல்லலை. இப்ப ஆடிப்பூர அங்கவலமாக இருக்கட்டுமே சரி, அங்கவலம் செய்யுன்னு சொல்றதோடு நிறுத்தாம அருள் அம்மா அவர்களும் வந்து நம்ம வந்து சித்தர் பீடத்தை வந்து அங்கவலம் வந்ததை நம்ம பார்த்தோம். அதே போலதான் வந்து இங்கே வந்து அன்னை அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து முடியை கட்டுவதால் அறிவியல் ரீதியாக பீனியல் கிளாண்டும் பிட்யூட்டரி சுரப்பிகளும் தூண்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுதான் இதை பின்னில் உள்ள அறிவியல் விளக்கம். என்னுடைய மந்திர தத்துவமாக நம்ம பார்க்கும்போது குருவிந்தக்கல் பதித்த ஒரு கோட்டீரம் அப்படின்ற ஒரு ஆபரணத்தை அன்னை ஆதிபராசக்தி அவர்கள் தலையில் அணிந்திருப்பதாக இந்த மந்திரம் வருகிறது. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் மணிபுனை முடியினை தரித்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.